என்னுடைய வாழ்க்கையிலேயே மிரண்டு போன ஒரு விஷயம் இது. இரண்டு உடல்கள் ஒரே ஆன்மா. இதை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ட்வின் பாடி டிராவலர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பிறப்புகள் எப்படி இந்த இடத்துல பிறக்குது அப்படின்னா, குரு கடாட்சம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹரிஷ் பேசுகிறேன். பிரம்மானந்த ஸ்ரீ சிவபிரபாகர சித்தயோகி சுவாமிகள் அவர்களுடைய உயர்ந்த அருளாசியோடு இந்த காணொலியை நம்ம பதிவு பண்ணிகிட்டு இருக்கோம். என்ன விஷயம் அப்படின்னா, என்னுடைய வாழ்க்கையிலேயே மிரண்டு போன ஒரு விஷயம் இது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு 2-3 இஷ்யூஸ் நான் பார்த்துருக்கேன். பட் இது மறுபடியும் திரும்பி எனக்கு இப்போ 2 வாரத்துக்கு முன்னாடி அதே சேம் அதே சம்பவம் மறுபடியும் எனக்கு வந்து ஃபோன் கால் வருது. நான் அவங்களுக்கு தொடர்பு கொண்டு நான் பேசுகிறேன். பெங்களூர்லேருந்து கால் பண்ணாங்க இவங்க. ஸோ அவங்க பேர் வந்து நான் சொல்ல விரும்பலை. இந்த மாதிரி என்னுடைய முதல் பையனும் இறந்துட்டான். அதே ஒரு வருஷம் கழித்து அதே தேதியில் என்னுடைய ரெண்டாவது மகனும் இறந்துட்டாங்க. எனக்கு இது என்னன்னு தெரியலை, பட் இதுலேருந்து எப்படி மீண்டு வர்றதுன்னு தெரியல, இது எதனா ஒரு ரீசன் இருக்குமா அப்படின்னு அவங்க கேட்டாங்க. ஆனால் இதே ஃபோன் கால் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கு. அதுக்கப்புறம் அதே ஃபோன் கால் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இன்னொரு இடத்துலேருந்து வருது. அப்புறம் இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா பெங்களூர்லேருந்து எனக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. என்ன அப்படின்னா, உங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏதோ அப்படியே இங்கே வந்துட்டோம், நம்ம இங்கேயே பிறந்துட்டோம், நம்ம அப்படியே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், ஸோ இது எல்லாமே நிஜம், நம்ம ஒரு நிஜத்தோடு நம்ம பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு நீங்கள் நினைப்பீங்க. நிச்சயமாக கிடையவே கிடையாது. இங்கே ஒவ்வொரு விஷயத்துக்குமே ஒவ்வொரு செயலுக்குமே ஒரு எதிர்வினைன்னு ஒன்று இருக்குது. இங்கே நேரங்கள்னு ஒன்று இருக்குது, காலங்கள்னு ஒன்று இருக்குது. இப்படி கிரகங்கள், கோள்கள், நட்சத்திரங்கள், இப்படி பற்பல விஷயங்கள் அப்படின்றது பிரபஞ்சம் வந்து ஒரு பிரம்மாண்டத்தினுடைய உச்சகட்டமான ஒரு படைப்பு அப்படின்ட்டு கூட இறைவனுடைய செயல் அப்படின்னு சொல்லலாம். பட் ஏன் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் துன்பப்படுறீங்க? ஏன் அதே இன்னொருத்தவங்க வந்து ஒரு மகிழ்ச்சியாகவும் ஒரு சந்தோஷமாக அவங்களுடைய வாழ்நாட்கள்ன்றது கழியுது? உதாரணத்துக்கு ஒரு பெரிய உச்சக்கட்ட ஒரு நடிகர்னு வச்சுக்கோங்க. சரி, நம்ம ரஜினிகாந்த் சார்னு வச்சுக்கோங்க. எப்படி அவரால் மட்டும் ஒரு உச்சத்துக்கு போக முடிஞ்சுச்சு? ஆனால் நம்மளால் ஏன் இன்னும் நம்ம ஒரு துறையில் நம்ம சாதிக்கணும் அப்படின்னா நம்ம இன்னும் வந்து போராடிக்கிட்டே இருக்கோம் அப்படின்ற இன்னும் அந்த சூட்சமங்களுக்கான முடிச்சு உங்களுக்கு தெரியாதது தான் உண்மையான ரீசன். ஏன்னா பிரபஞ்சம் அவ்வளோ பெரிய ஒரு பொக்கிஷங்களையும் பல அற்புதங்களையுமே ஹைட் பண்ணி வச்சிருக்கு. அதாவது மாயால உங்களை ஈடுபடுத்தி ஹைட் பண்ணி வச்சிருக்கு. அப்படி உங்களுக்கு தெரியவே தெரியாத ஒரு விஷயம் தான் வந்து இப்போ நான் சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னா, இரண்டு உடல்கள் ஒரே ஆன்மா. இதை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதை என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா ட்வின் பாடி டிராவலர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பிறப்புகள் எப்படி இந்த இடத்துல பிறக்குது அப்படின்னா, எல்லாத்துக்குமே நேரம் காலம் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் வந்து நம்மளுடைய முன்னோர்களும் சித்தர்களும் மிக தெளிவாக வந்து கணிச்சு வச்சுட்டு போயிருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம இங்கே உட்காந்து நவ கிரகங்கள் அப்படின்னு இன்றைக்கி பேசிக்கிட்டு இருக்கோம். இவன் ராக்கெட்டுன்றது இன்றைக்கி விட்டால் மேலே போய் சயின்ஸ் வந்து மேலே போய் பார்த்துட்டு வந்தான். ஆனால் இந்த விஷயங்களை எப்படி இவன் இந்த சயின்ஸ் இல்லாத காலகட்டத்துக்கு முன்னாடியே நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அவ்வளோ தூரம் வந்து பயணப்பட்டு போயிருப்பாங்க. அது எப்படி சாத்தியம்? எப்படி அவங்க உட்கார்ந்த இடத்துல இருந்தே பல விஷயங்களையும் பல பிரம்மாண்டங்களையும் எப்படி கணிச்சாங்க? சூரியன்னு ஒரு விஷயம் இருக்குது, அதை சுற்றி 9 கோள்களும் அதை சுற்றிக்கிட்டு இருக்க மையமாக வச்சு. ஸோ அதை வந்து எப்படி இவங்க இங்கே இறைவனாக்கப்பட்டாங்க? நவகிரகங்கள் அப்படின்னு வச்சு நடுவில் சூரிய பகவானை வச்சு சுற்றி புதன், வியாழன், சனி, வெள்ளி இப்படி பல கோள்களை வழிபட்டது நம்மளுடைய முன்னோர்கள் தான். தமிழர்கள் கிட்ட சித்தர்கள் கலைகளில் 1063 கலைகளில் தாய் கலை மிக முக்கியமான மூத்த கலை எப்படி எது அப்படின்னா யோகம் தான். ஸோ யோகத்தின் மூலயமா தான் வச்சு ஒரு விஷயங்களை கணிச்சு தான் இருக்கிற எல்லா கலைகளையுமே வகுத்தாங்க, எழுதுனாங்க, மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தாங்க. ஸோ நான் ஏன் இதை இவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறேன் அப்படின்னா, ஒரே ஆன்மா இரண்டு உடல் அப்படின்ற கான்செப்டில் எப்படி இந்த மாதிரியெல்லாம் குழந்தைகள் வந்து பிறக்குது, இது சாத்தியம் தானா அப்படின்ட்டு கூட நீங்கள் கேட்கலாம். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நீங்கள் எல்லாத்துக்குமே வந்து ப்ரூஃப் கேட்பீங்க. பட் நான் ப்ரூஃபோடவும் நான் சொல்கிறேன். இன்றைக்கி வரைக்குமே நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி வரைக்கும் கூட நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, ஒருத்தங்க திருமணம் செய்கிறாங்க அப்படின்னா இந்த நேரத்தில் நீங்கள் தாம்பத்தியத்தில் ஈடுபட்டீங்கன்னா பிறக்கின்ற குழந்தை ஆரோக்கியமாகவும் ஞானியாகவும் ஞானம் நிறைந்ததாகவும் பேரறிவாகவும் இருக்கும் அப்படின்ற ஒரு கோணத்தில் அதை கணிச்சு கிரகிச்சு சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி அப்படி என்னதான் நீங்கள் போயிட்டு ஒரு நாள் குறிச்சிக்கிட்டு வந்தால் கூட அது இன்றைக்கி மெய்யாக இல்லை. இதுதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா நிறைய இடங்களை வந்து தவறுதலாக கணிச்சு சொல்கிறாங்க. இந்த தாம்பத்தியத்தை தவறான முறையில் நம்ம செய்யும்போது பிரச்சனை, நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன் நான் அதை சொல்ல வரேன்னா, அந்த தம்பதிக்கு வந்து கிட்டத்தட்ட 4 வருஷமா 5 வருஷமா குழந்தைகள் இல்லை. ஸோ குழந்தைகள் இல்லாமல் தவமாக தவம் இருந்து பிறக்கிற குழந்தை தான் இந்த முதல் குழந்தை. அந்த முதல் குழந்தை பிறக்குது. ஆனால் அதுக்கு ஒரு நேரமோ காலமோ இப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏதோ ஒரு நேரத்தில் 2 பேர் மீட் ஆகியிருக்காங்க. ஏதோ ஒரு நேரத்தில் வந்து குழந்தை கருவில் நின்றுட்டு இருக்கு. அது நின்னதுக்கப்புறம் அது இந்த பிரபஞ்சத்துக்கு வருது. ஸோ வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, உடனே மறு வருடத்திலேயே இன்னொரு மகன் பிறக்கிறான். பட் ஆனால் இந்த 2 குழந்தைங்களும் அப்படியே வளருது, வளர்ந்து வளர்ந்து வந்துட்டு ஒரு நாள் என்ன பண்ணுதுன்னா, மூத்த பையனுக்கு ஒரு பாடியில் இஷ்யூ. என்ன இஷ்யூன்னு நான் சொல்ல மாட்டேன். உடலில் வந்து ஒரு பிரச்சனை. அதே பிரச்சனையில் முதல் பையன் வந்து இறந்து போகிறான். அதே ஒரு வருஷத்தில் கரெக்டாக அதே தேதியில் தன்னுடைய இரண்டாவது மகனும் இறக்கிறான். ஆச்சரியமா இருக்கா? இரண்டாவது மகனும் அந்த இடத்துல வந்து இறந்து போகிறான். இப்படி இறந்து போன உடனே என்ன ஆகுது அப்படின்னா, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு பயம் ஏற்படுது. என்னடா அது, நம்ம ஒன்று நினச்சி போயிருந்தோம், ஆனால் இங்கே ஒன்று நடந்துட்டு இருக்கு. சம் பெரிய பையனுக்கு என்ன பிரச்சனை இருந்துச்சோ அதே பிரச்சனை தான் தன்னுடைய இரண்டாவது மகனுக்கும். தன்னுடைய தாய் தந்தை 2 பேருமே பூரிச்சு போகிறாங்க. அந்த அம்மா பயங்கரமான ஒரு நாலேஜபிள் பர்சன்னு கூட சொல்லலாம். கண்டிப்பாக இந்த காணொலி அவங்க பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். பூரிச்சு போகிறாங்க. பல இடங்களுக்கு பல பேர்களை போய் சந்திக்கிறாங்க. பட் அவங்களுக்கான சரியான பதில் கிடைக்கல. பட் நான் உங்களுக்கு இந்த ஒரு சில விஷயங்கள் சொன்னதுக்கப்புறம் இந்த ஆன்மாக்கு என்ன பிடிக்குமோ சேம் டிட்டோவாக அந்த ஆப்போசிட்டில் இருக்க பர்சன், அந்த பக்கத்தில் இன்னொரு உடலாக இருக்குல்ல, அதுக்கும் அப்படியே பிடிக்கும். அப்படியே வந்தீங்கன்னா இவருக்கு இந்த கலர் தான் பிடிக்கணும், ஆப்போசிட்டில் இருக்கணும் அதே தான் பிடிக்கும். இப்படி தான் அதோடைய ஒவ்வொரு விஷயமும் விட்டு கொடுத்துக்கிட்டோ இல்லை விட்டு கொடுக்குறதோ கிடையாது. இதுக்கு என்ன பிடிக்குமோ அதே தான் பிடிக்கும். இது எப்படி இறக்குமோ அதே மாதிரி தான் அதுவும் இறக்கும். இது வந்து நீங்கள் நல்லா பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு மட்டுமானா கிடையாது. இந்த ட்வின் பாடி ட்ராவலர் அப்படின்றது ஒட்டுமொத்த உலகத்தில் நான் மிகப்பெரிய ஒரு ரகசியத்தை சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதே தான் நீங்கள் இங்கே இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் துன்பப்படுறதுக்கும் நீங்கள் காரணம் கிடையாது. உங்களை மாதிரியே இன்னொரு பர்சன் இன்னொரு இடத்துல இருக்காங்க பிரபஞ்சத்தில். இதுதான் ரியாலிட்டி. ஏன்னா அதே டேட்டில் உங்களுடைய தாய் தந்தையரும் அதே நேரத்தில் அதே நொடியில் அதே வேறொரு இடத்தில் அதே அங்கே இருக்கக்கூடிய இரண்டு நபர்கள் வந்து தாம்பத்தியத்தில் ஈடுபடும் பொழுது சேம் ஒரே ஆன்மா இரு உடல்களை எடுக்கும். இங்கே நீங்கள் கர்மா அனுபவிச்சுட்டு இருந்தால் அது அங்கே ஹாப்பியாக இருக்கும். அங்கே அது ஹாப்பியாக இருந்தால் இங்கே நீங்கள் துன்பத்தை அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. இதுதான் ரியாலிட்டி. பட் இந்த டீட்டெயிலை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, பல பேர் வந்து இதில் வந்து நம்பிக்கைகள் அப்படின்றது இருக்காது. ஆனால் நீங்கள் உங்களோட வாழ்க்கைக்கும் உங்களுடைய சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை நீங்கள் மாற்றணும் அப்படின்னா உங்களோட எஃபோர்ட் வந்து நிறைய விஷயங்களை நீங்கள் ஈடுபடுத்தியிருப்பீங்க. ஆனால் பட் ஏன் என்னுடைய வாழ்க்கை மாற மாட்டேங்குது, அப்போ நான் எந்த இடத்துல தப்பு பண்ணுறேன், எந்த இடத்துல தவறுதல் பண்ணுறேன், என்னுடைய தொழில்களிலும் சரி, என்னுடைய வியாபாரத்திலும் சரி, என்னுடைய சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து சூழ்நிலையிலுமே சரி, நான் எந்த இடத்துலையுமே தவறு பண்ணல, நான் சரியாக தான் போயிட்டுருக்கேன். ஆனால் எனக்கு மட்டும் ஏன் வெற்றி கிடைக்க மாட்டேங்குது? பட் அப்போ நான் எந்த இடத்துல இருந்து சிக்கியிருக்கேன் அப்படின்ற விஷயம் வந்து உங்களுக்கு தெரியவே தெரியாது. அது தெரியாததுனால தான் நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணாலும் ஃபெயிலியராக போகிறது, நீங்கள் எவ்வளோ கொட்டுனாலும் ஃபெயிலியராக போகிறது. இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து வேறு எந்த ஒரு யோகியும் சரி, எந்த ஒரு ஞானிகளும் வெளியே யாருமே பேச மாட்டாங்க. பட் இந்த மாதிரி பேசுகிறதுக்கு பல விஷயங்கள் இருக்குது. மெய்யான உண்மைகள் பிரபஞ்சத்தை பொறுத்தவரைக்கும் அவ்வளோ ரகசியங்கள் கொட்டி கிடக்கு. பட் ஆனால் இந்த விஷயத்தை நான் ஏன் உங்களுக்கு முன்னாடி நான் வைக்கிறேன் அப்படின்னா, நீங்கள் திங்க் பண்ணி பாருங்கள், உங்களுடைய பிரச்சனைகளுக்கும் உங்களுக்கு நடக்கக்கூடிய சூழ்நிலைகளுக்கும் என்ன காரணமாக இருக்கும். ஆனால் நீங்கள் செய்கிற செயல் சரியாக செய்கிறீங்கன்னு வச்சுக்குவோம். ஒரு தொழில் தொடங்குறீங்களோ, ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்களோ, உங்களுடைய எஃபோர்ட் போடுவீங்க, ஆனால் அதுக்குண்டான பலன் உங்களுக்கு வராது. ஒரு தொழில் தொடங்குறீங்க, ஆனால் அந்த தொழிலுக்கு உண்டான பலன் உங்களுக்கு வரவே வராது. ஆனால் அதே தொழிலை இன்னொருத்தர் உங்களுடைய நண்பரோ வேறு யாரோ ஒருத்தர் பண்ணுவாங்க, ஆனால் அவங்க அதில் ப்ராஃபிட் பார்ப்பாங்க, ஆனால் உங்களுக்கு அந்த ப்ராஃபிட் வராது. இது ஏன்? அப்போ உங்களுடைய உழைப்பு அங்கே ஏன் ஒர்க் அவுட் ஆகாமல் போகுது? அப்போ அங்கே உங்களுக்குள்ளார என்ன நடந்துக்கிட்டு இருக்குது? அப்போ உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்குல்ல, அது என்ன விஷயம் அப்படின்றத கொஞ்சம் ஆழ்ந்து சிந்திச்சு பாருங்கள். இவ்வளோ நேரம் நான் பேசின விஷயங்கள் அப்படின்றது உங்களுக்கு தெளிவாக புரியும்.
ஸோ இப்படி தான் அந்த பையன் சேம் டேட்டில் இறந்துட்டான். அதே சேம் டேட்டில் தன்னுடைய இரண்டாவது மகனும் இறந்து விட்டான். ஸோ பிரபஞ்சம் நமக்கு தெரியாமல் அவ்வளோ விஷயங்கள் இங்கே சூட்சமமாக வச்சுருக்கு. கர்மா அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது. இதுக்கு தான் சொல்கிறது தவம் தியானம் பண்ணணும். இல்லை முடிந்த அளவிற்கு மற்றவர்களுக்கு ஒரு தர்மமோ தான தர்மமோ இல்லை தவமோ இல்லை Brahma Yogam போன்ற Brahma Yogam, சிதவிதை, வாசியோகம் இந்த மாதிரி உயர்ந்த யோக கலைகளை நீங்கள் பயிற்சியை வாங்கி பண்ணணும். அப்படிங்கிறது பண்ணும்போது தான் உங்களுடைய கர்மாக்கள் குறையும். நான் ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, பிரம்ம யோகத்திற்கு நான் ஏன் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுக்குறேன்னா, இந்த கலை வந்து என் பல யோக கலைகளை நான் பண்ணியிருக்கேன், பல யோகத்தை நான் பயிற்சி பண்ணியிருக்கேன் ஆன்மீகத்துக்கு வரத்துக்கு முன்னாடி என்னுடைய ஆரம்ப காலகட்டங்களில். ஆனால் Brahma Yogam செய்த பிறகு தான் என்னுடைய பயணம் அப்படின்றது மாறுபட்டு போகுது. ஸோ அப்போ தான் பல விஷயங்கள் இப்போ நான் உங்ககிட்ட சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி பல சூட்சமங்கள் இருக்குது. அது உங்களுக்கு உங்களுடைய குண்டலினி எழுச்சியும் நெற்றிக்கண்ணும் இல்லை சகஸ்காரா சக்கரா திறந்ததுக்கப்புறம் தான் உங்களுடைய ஆன்மா வந்து வெவ்வேறு பரிணாமங்களில் போய் தன்னுடைய கர்மா கழிஞ்சதுக்கப்புறம் உண்மையான ஒளி உடலில் உங்களுடைய ஆன்மா பயணம் பண்ணும். நீங்கள் இந்த உடலில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது, இங்கே செஞ்சிட்டு இருக்கிற விஷயம் எல்லாமே கர்மா தான், எல்லாமே மெய்யில்லை, அனைத்துமே பொய். இதுதான் வந்து சித்தர்கள், மகான்கள், ஞானிகள், யோகிகள் எல்லாருமே செஞ்சு தன்னுடைய கர்மாவை குறைச்சிக்கிட்டு சீக்கிரமாக இருந்து நல்விதமான ஒரு வாழ்க்கையை, ஒரு பேரின்ப வாழ்க்கையை இங்கே அனுபவிச்சுட்டு எப்பவுமே பிறவியில்லா பெருவாழ்வும் மரணமில்லா பெருவாழ்வும் எடுத்துகிட்டு போனாங்க. நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை செய்யாமல் உங்களுடைய லைஃப் அப்படின்றது அவ்வளோ எளிமையாக இங்கே சேஞ்ச் ஆகாது. ஸோ இந்த வீடியோவை மறுபடியும் வச்சு பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக புரியும். நான் இதில் நிறைய விஷயங்கள் போட்டு உடைக்கலை, நான் பேசலை, மேலோட்டமாக தான் நான் சொல்லியிருக்கேன். பட் ஆனால் இதை தாண்டி இந்த நான் சொன்ன தகவலுக்குள்ளேயே பல விஷயங்கள் அப்படின்றது இருக்குது. மிரண்டு போயிடுற அளவுக்கு இறைவன் வந்து இங்கே பண்ணி வச்சிருக்கார், அவ்வளோ விஷயங்களை பண்ணி வச்சிருக்கார். இதை சாதாரண நீங்கள் வச்சுட்டு இருக்க அந்த ஊனக்கண்களை பார்த்தா புலப்படாது, ஞான கண்ணில் பார்த்தா மட்டும்தான் புரியும். உங்களுடைய தேர்ட் ஐயை திறந்து நீங்கள் உடல் கடந்த ஒரு சூட்சமத்துக்கு போகும்போது தான் உங்களுக்கு பல விஷயங்கள் அப்படின்றது புரிய வரும். அது வரைக்கும் நான் சொல்கிறது நீங்கள் நம்பலைன்னா அது உங்களோட நம்பிக்கை, அதை பற்றி எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் Brahma Yogam த்தை பொறுத்த வரைக்கும் சேனலில் உண்மையை மட்டும்தான் பேசுவேன், இங்கே பொய்க்கு இடமே கிடையாது. ஏன்னா எல்லாமே குரு என்ன சொல்கிறாரோ குருவின் ஆணைக்கு இணங்க மட்டும்தான் நான் இங்கே ஒவ்வொரு காணொலியும் ஒவ்வொரு விஷயமும் உங்கள் முன்னாடி நான் வச்சுக்கிட்டு இருக்கேன். அவர் என்ன சொல்கிறாரோ அதை டிக்டோவாக ஃபாலோ பண்ணி தான் நான் அப்படியே உங்களுக்கு நான் கடத்திக்கிட்டு இருக்கேன். இது எல்லாமே எனக்கு சேராது, எல்லாமே பிரம்மானந்த ஸ்ரீ சிவபிரபாகர சித்தயோகி சுவாமிகள் கிட்டத்தட்ட 723 வருஷம் வாழ்ந்த மகான், என்னுடைய குருநாதர், அவருக்கு தான் போய் சேரும். அவர் அருளால் மட்டும்தான் நான் எங்கள் காணொலிகளை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதனால் எனக்கு ஒரு எந்த ஆதாயமும் கிடையாது. நன்றி. குருவே சரணம். குரு கடாட்சம்.